வணக்கம், என் பேர் எட்வின். நான் வந்து reflexology 10 வருஷமாக பார்த்துட்ருக்குறேன். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிக்குள்ளே எப்படி வந்தேன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து 2004 stroke வந்துருச்சு. அப்போ வந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தார். எங்கள் ஊரில் ஃபாதர் சேவியர் அப்படின்ட்டு அவர் reflexology பார்த்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் reflexology பார்க்கும்போது ஒரு 4-5 வாரத்துலேயே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த உடனே எனக்கு கற்றுக்கணுன்ற ஆசை இருந்தது. எங்கே நடக்குதுன்னு கேட்கும்போது Niirahhs வாங்க அப்படின்னு சொல்லி ஃபாதர் சொல்லியிருந்தார். அப்போ நிராஸ்க்கு போகும்போது அங்கே வந்து reflexology சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய சந்தேகத்தோடு தான் போனேன். அங்கே போன உடனே கிளாடிஸ் அண்ணா மற்ற எல்லாம் வந்து அங்கே சொல்லிக் கொடுக்குறத பார்த்த உடனே எனக்கே வந்து ரொம்ப கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் நான் கற்றுட்டு வந்து செய்ய ஆரம்பித்தேன். செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது இந்த ட்ரீட்மெண்ட்டு, எனக்கு வலி இருந்தது இதெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் எனக்கு வந்து ஆர்வமாக இருந்தது. அதனால் வந்து நான் தொடர்ச்சியாக இப்போ reflexology செய்துட்டு இருக்கிறேன். நான் வந்து பூந்தமல்லியில், சென்னை பூந்தமல்லியில் reflexology பார்த்துட்ருக்குறேன். நீங்கள் வாங்க, எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.